om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவு நேரத்தில் இந்த murugan எதுக்காக உன் கண்களில் பட்டிருக்கேன்னா, நாளைக்கு உனக்கான ஒரு உதவியை நான் செஞ்சிடறேன். இப்போ நீ எதையும் யோசிக்காம கவலைப்படாம நிம்மதியாக தூங்குன்னு சொல்றதுக்காக தான். ஒன்றுமே இல்லாத விஷயங்களை எல்லாம் நீ பெருசாக பூதாகரமாக நினச்சி பயந்துக்கிட்டு இருக்க. இப்போது உன் மனக்கலக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு கவலைகளை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ எதுக்கும் பயப்பட வேணாம். நான் அனுப்பக்கூடிய இந்த நபர் மூலமாக நீ எதிர்பார்க்குற விஷயங்கள் நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடியும்னு சொல்வதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. நீ முன்னேறதுக்கான வழியையும் உனக்கான திசையையும் காட்டுவதற்காகவே நான் அனுப்பிய நபர் நாளைக்கு உன்னை வந்து சந்திக்க போறாரு. என் பெயர் கொண்ட அந்த நபர் நிச்சயமா நான் செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் என் சார்பாக உன் வாழ்க்கையில செஞ்சு முடிப்பாரு. அதன் மூலமா இப்போது நீ எதிர்கொள்ளும் துன்பங்களும் சோதனைகளும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போயிடும் என் செல்வமே. நான் தான் உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்தேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா எதுக்காக கொடுத்தேன் தெரியுமா? இதையெல்லாம் நீ அனுபவிச்சு கொஞ்சம் கஷ்டப்படும் போதுதான் அது உன்னை வலிமை உள்ள ஆளாக, தைரியம் உள்ள ஆளாக, பக்குவப்பட்ட ஆளாக மாத்துங்கிறதுக்காக தான் இந்த பயிற்சிகளையெல்லாம் நான் தான் உனக்கு கொடுத்தேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அனைத்தையும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராகு. ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கசப்பான மருந்தாகவோ கஷ்டமாகவோ கொடுக்குறாருன்னா அது அந்த குழந்தையின் எதிர்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே. அப்படிதான் இப்போது நான் உனக்கு சில கஷ்டங்களை சோதனைகளாக கொடுத்தேனே தவிர கண்டிப்பா நீ நல்லா இருக்கணும், நல்லா சந்தோஷமா வெற்றிகரமா வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமும். உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை தரணுங்கிறதுக்காக தான் நான் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. அன்பும் பக்தியும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே உன் பயத்தையும் குழப்பத்தையும் கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழியும்படி செய்ய போறேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு விடுதலையை கொடுக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. இனி எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியா நான் நடத்தி தர்றேன். கண்டிப்பா உன் கஷ்டங்கள் அனைத்தும் விலகி போய் உன் வாழ்க்கையில சந்தோஷம் வந்து சேரும். அப்பாவின் சொல்படி கேட்டு வாழும் பிள்ளையாகிய உனக்கு இனி எல்லா வகையிலும் மகிழ்ச்சி உண்டாகும்படியும் மனநிறைவு உண்டாகும்படியும் நான் செய்ய போறேன். உன் கண்கள்ல எதுக்கெடுத்தாலும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு மனம் சோர்ந்து போய் எதையோ இழந்தது போலவே ஏன் இருக்க? முதல்ல உன்னை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் உனக்காக உதவி செய்வதற்காக ஒரு ஆளை அனுப்பலான்னு யோசிச்சுதான் இப்போது என் சார்பில் உன்னை தேடி ஒருவர் வரப்போகிறார் என் செல்வமே.
என்னை அப்பான்னு எப்போது நீ முழுமையாக நம்பி கூப்பிட்டியோ, அப்பா முருகான ஆசையா அழைச்சியோ, அப்போதே உன் வாழ்க்கையை மாற்றணும்னு நான் முடிவு செஞ்சுட்டேன். அதனால்தான் உனக்குள்ள மன மாற்றத்தை ஏற்படுத்தி உன் பயத்தை போக்கி உனக்கு தைரியத்தை கொடுத்து உன் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தர ஓடி வந்திருக்கேன். எப்பவுமே நீ நல்லபடியா சந்தோஷமா வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். என் செல்ல பிள்ளையான நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. ஒவ்வொரு முறையும் நான் தானே உன்னை பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த முறையும் நிச்சயமா நான் காப்பாற்றி உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். கர்ம வினையின் தாக்கத்தால் ஆசைங்கிற மாய வலை உன்னை திசை திருப்ப முயற்சி செஞ்சுச்சு. ஆனால் அது உன் தப்பல்ல. என்னதான் மாயைகளும் பொய்யான விஷயங்களும் உன்னை கீழே இழுத்தாலும் நீ அதை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் எந்திரிச்சு வர முயற்சி செய்கிறாய் தானே. இந்த விஷயங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லது நடப்பதற்கு இந்த பிரபஞ்சமும் நானும் நிச்சயம் உனக்கு துணையாக இருப்போம். அடுத்தவங்க ஆயிரம் விஷயங்களை சொல்லுவாங்க, அதில் தவறான யோசனைகளும் இருக்கும். யார் உன் வாழ்க்கையில உனக்காக என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ அதை அப்படியே ஏற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை. எப்போதும் உன் வாழ்க்கைக்கு எது சரி, அவங்க என்ன உள்நோக்கத்தோட சொல்றாங்க, எதுக்காக சொல்றாங்கன்றதை யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. உன் உள்ளத்தில் என் அப்பன் murugan எனக்கு துணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை இறுக்கமா வச்சுக்கோ. உன் நம்பிக்கை தான் உன்னை எந்த நிமிஷமும் கைவிடாமல் காக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. என் வேலும் மயிலும் உனக்கு துணையாக வரும். நீ எங்க போனாலும் நானே உன்னை அரவணைச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. இனி உன் வாழ்க்கையில நீ அடுத்தடுத்து வெற்றி பெறும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan செய்ய போறேன். உன்னை உறுதியான பாதையில வெற்றி பாதையில அழைச்சிட்டு போக நான் இருக்கும்போது நீ தேவையில்லாம பயப்படவோ குழம்பவோ வேண்டாம் என் செல்வமே. நீ மனசுல என் முகத்தை எப்படி கற்பனை செஞ்சு வச்சிருக்கியோ அதே போலவே உனக்குள்ள நான் வந்து உன் மனதில் இருக்கும் வேதனையை காணாமல் போகச் செய்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தரேன். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் போய் கண்ணீர் வடிச்சு உன் கவலைகளை எல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. உன் மனசுக்குள்ளேயே என் உருவத்தை நினச்சிக்கிட்டு என்கிட்ட சொன்னாலே அது அனைத்தையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் காணாமல் போக செஞ்சிருவேன் என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு தைரியம் உள்ள திறமையுள்ள புத்திசாலி பிள்ளைன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா நானே உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மறையச் செய்வேன். உன் மனசுக்கு உற்சாகத்தை கொடுத்து உன் உள்ளத்தில் இருக்கும் குழப்பங்களை தீர்த்து உனக்கான நல்லதை நடத்தி தரேன். நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நிச்சயம் உனக்கு நல்லதாகவே இருக்கும். எப்போதெல்லாம் உன் மனசு பயத்திலும் குழப்பத்திலும் இருக்கோ அப்போதெல்லாம் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு இந்த அப்பன் முருகனை கூப்பிட்டினா நான் உனக்காக ஓடி வந்து காட்சி தருவேன் என் செல்வமே.
உன் குறைகளை எல்லாம் தீர்த்து உன் குழப்பங்களுக்கான தெளிவை நான் கொடுப்பேன். நீண்ட நாளாக நீ மனசுல எதை யோசிச்சு வருத்தப்பட்டு கவலை கொள்கிறாயோ அதை அனைத்தையும் சரி செஞ்சு உன் பிரச்சனைகளுக்கான நல்ல தீர்வையும் நான் கொடுக்க போறேன். நீ வெற்றி பெறுவதற்கான காலம் நிச்சயம் வரும். அது வரைக்கும் கலங்காதே, கவலைப்படாதே. உன்னை தொல்லை செய்யும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். எந்த ஒரு பிரச்சனைனாலும் உடனே அதுக்காக உட்கார்ந்து வருத்தப்படாம அதன் மூலமா உனக்கு என்ன அனுபவம் கிடைக்குது, உனக்கு என்ன பாடத்தை அது கொடுக்குதுன்றதை தெளிவா புரிஞ்சுக்கோ. உன் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். நீ எப்போதும் உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோ. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு உண்டு என் செல்வமே. அந்த தீர்வை உன் உள்ளத்தின் வழியாகவும் நான் உனக்கு சொல்லுவேன். இப்படி யாராவது ஒரு நபரை அனுப்பி உனக்கு உதவி செஞ்சும் பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுப்பேன். மொத்தத்தில் ஏதாவது ஒரு வகையில் நான் நிச்சயம் உனக்கு வழிகாட்டுவேன்னு நம்பு. என் வழிகாட்டுதலை உணர்ந்து நீ நடக்கும்போது உன் வாழ்க்கையில நிச்சயம் நீ நல்ல நிலைமைக்கு உயர்ந்திட முடியும் என் செல்வமே. இப்போது உனக்கு காலமும் நேரமும் சரியாக சாதகமாக இல்லைனாலும், ஜாதக கிரகங்கள் உனக்கு பலமில்லாம இருந்தாலும், உன் வாழ்க்கையில எந்த தீமையும் உன்னை தொடராமல் தொடாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். இந்த திருச்செந்தூர் முருகனின் கருணை உன் மேலே எப்பவும் இருக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் இருக்கும் பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் சரி செஞ்சு உனக்கு துணையாக காவலாக நான் இருக்க போறேன். கர்ம வினையின் காரணமாக உன் வாழ்க்கையில சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்தாலும் அந்த தீமையை தடுத்து நிறுத்தி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். நீ எப்போ எங்க வெளியில போனாலும் முருகா சரணம் முருகா துணைன்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு போனீனா நானே உனக்கு எல்லாமுமா இருந்து உன்னை சுற்றி பாதுகாத்து உன்னை நல்லபடியா எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்ய வைப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் நிதானத்தோடும் கவனத்தோடும் இரு. எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. எதை செய்யணுமோ அதை சரியா யோசிச்சு சிறப்பா செஞ்சிடு. ஒவ்வொரு கணமும் இந்த murugan உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன். நீ எப்போது எந்த இடத்திலிருந்து என்னை நினைச்சாலும் உனக்காக நான் ஓடி வந்து காட்சி தருவேன் என் செல்வமே. கவலையோடு இருக்கும் உன் மனசுக்கு ஆறுதலை கொடுத்து நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். உனக்கு ஒத்துழைப்பை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் தர வேண்டியது இந்த முருகனின் கடமை. இனி உன் வாழ்க்கையில நல்ல நிரந்தர வருமானமும் செல்வ செழிப்பும் சந்தோஷமும் செழித்து நிறையும்படி என் அருளை அள்ளித்தரப்போறேன். நீ எதையும் எதிர்மறையாக யோசிக்காதே. உன் மனசுல எதிர்மறை எண்ணங்கள் வருதுனாலே அது கர்ம வினையின் தாக்கம்தான். கர்ம வினையை குறைக்க நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லா தீயவற்றையும் அகற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். இந்த முருகனின் அருளால உன் வாழ்வில் இருக்கும் தீய செயல்களும் சக்தியும் விலகி போய் இந்த நல்ல நாளிலேயே உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
இன்று இரவோடு இரவாக உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் காணாமல் போகச் செய்து நாளை விடியலை உனக்கான நல்ல விடியலாக நான் மாற்றி கொடுக்கிறேன் செல்வமே. எப்போதும் எந்த விஷயத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செஞ்சலாம் செய்யலாம்னு சோம்பேறித்தனத்தோட தள்ளி வைக்காதே. எந்த குழப்பமும் இல்லாமல், எந்த சந்தேகமும் கொள்ளாமல், எதையுமே காரணத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்காம இன்னைக்கே அதற்கான வேலைகளை செய்ய பழகு. உன் கர்ம வினையும் கஷ்டங்களும் என்னதான் உன்னை பாடாய்படுத்தினாலும் அதை தாண்டி நான் உனக்கான முன்னேற்றத்தை நிச்சயம் உன் கைகளில் ஒப்படைப்பேன். என்னை நம்பும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இன்னையிலிருந்து எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். உன் வாழ்வில் இனி சோம்பலும் குழப்பமும் சந்தேகமும் இல்லாத வெற்றிகரமான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ எப்போ கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வந்து உன் கண்ணு முன்னால் காட்சி தர நான் தயாராக இருக்கேன். இனி ஒரு நாள் கூட நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். முடிவே தெரியாத பாதையில் பயணிக்கும் உனக்கு முடிவாக வழிகாட்டியாக நான் இருக்க போகிறேன். நம்பிக்கையோட உன் கடமைகளை செஞ்சினா உனக்கான நல்ல வசந்த காலம் காத்துக்கிட்டு இருக்கு. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இனி அனைத்தையும் வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததெல்லாம் நடப்பதற்கான நேரம் கூடி வந்துருச்சு. நீயே எதிர்பாராத மிகப்பெரிய பரிசும் உன் கைகளில் வந்து சேரும்படி செய்ய போறேன். நான் அனுப்பின அந்த நபர் மூலமாக இனிமே உன் வாழ்க்கையை அழகானதாக மாறப்போகுது. நீ நினைக்கிற சுபகாரியங்கள் நிச்சயம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரேன். உனக்காகவே ஒரு புது மாற்றத்தை நான் உருவாக்க போறேன். என் செல்ல பிள்ளையான உன் மனசுல இருக்க பயத்தை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில நடப்பதுவும் நல்லதாகவே இருக்கும். இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிப்பாய். எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நீ நினைத்த விஷயங்களிலெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan செய்கிறேன். கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் ஒரு குழந்தையாக வந்து நானே பிறப்பேன். கவலைகளை மறந்து நீ மகிழ்ச்சியோடு வாழும்படி நான் உன்னை வாழ வைக்க தயாராயிட்டேன் என் செல்வமே. இனிமே என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து பல அற்புதங்கள் நிகழப்போகும். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்காம என் கைகளை இறுக்கமா பிடிச்சுக்கோ. உன் வாழ்க்கை இனி இன்பமயமாய் மகிழ்ச்சியாய் மாறும்படி இந்த திருச்செந்தூர் murugan நான் பார்த்துக்கிறேன். என்னை பார்த்த இந்த நொடி முதல் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிரும். இனி எல்லா நாளும் உனக்கு சிறப்பான சந்தோஷமான நாட்களாக இருக்க போது. போராட்டங்களை கடந்து நீ ஜெயிக்க போற. பௌர்ணமி நிலவை போல உனக்கு பிரகாசமான வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். உன் கூடவே இருந்து நீ எதிர்பார்த்த நல்ல வாழ்க்கையையும் நான் உன் கைகளை ஒப்படைக்க போறேன். நீ செஞ்ச பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது.
என் செல்ல பிள்ளையான நீ மன உறுதியோட மகிழ்ச்சியோட நம்பிக்கையோட இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கான நல்ல அதிசயங்களை நான் நடத்தி தருவேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் வரும். இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். கண்டிப்பா நீ நினைச்சது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். உன் மனபாரத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்வேன்.